என் கணவரோ பத்மாசுரனுக்கு வரத்தை கொடுத்தேன் என்று சென்றார். இவ்வளவு நேரம் ஆகியும் என் கணவர் என்னை காணவில்லையே. எங்கு சென்றிருப்பார்? என்ன ஆனதென்றே ஒன்றும் புரியவில்லையே. இறைவா, என் தலையில் விதி இதுவா? ஏன் படைத்தாய் ஆண்டவனே? ஏதுமறியாத பாவி வேதனையால் வாடுவதா, வேதனையால் வாடுவதா?
என் தலையின் விதி இதுவா, ஏன் படைத்தாய் ஆண்டவனே?
இறைவா,
எதுவும் அறியாத பாவி ஏங்கி நான் வாடுவதே. என் தலையின் விதி இதுவா?
என் தலையில் இதுவா? ஏன் படைத்தாய் ஆண்டவனே?
என்னண்ணா?
ஏதுமறியாத பாவி
அவன் ஒன்றும் சின்ன பசங்க பொறுக்கிட்டு வந்துக்கிறானுங்க ஆளை.
வாடுவதா?
என்ன பண்ற?
ஐயோ, என்ன செய்வதென்று தெரியவில்லையே.
ஏய், நவீன் அண்ணா, இது நவீன் அண்ணா, அவரு நவீன் அண்ணா வந்து பேசிக்கிறாரு போல ஆள் யாரு
பத்மாசுரனுக்கு வரம் கொடுத்து விட்டேன். போகும்போதே என்னுடைய உமையவள் செல்ல வேண்டாம், வரம் கொடுக்க வேண்டாம் என்று உரைத்தார். மனைவி சொல்லே மந்திரம் என்ற வார்த்தை இருக்கிறது.
அவனே தான் வந்தானுங்கண்ணா. சின்ன பசங்க அந்த பீட்ரு அந்த கொசுவானுங்க விக்கி கூட போய் பேசுவானுங்க.
மனைவியுடைய வார்த்தையை கேட்காமல் நான் இந்த பத்மாசுரனுக்கு வரம் கொடுத்த காரணத்தினால் எனக்கு எப்பேற்பட்ட நிலைமை நேர்ந்து விட்டதை பார்த்தாயா?
அந்த பசங்க தான் வந்து ஏதோ பிரச்சனைக்கு. அதுக்கப்புறம் நவீன் அண்ணா பேசினே இருக்கும்போது ஆளுங்க வார்த்தை விட்டாங்க, நீ போய் யாரோனா எடுத்துன்னு வா, யாரோ வந்து கேட்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்பொழுது என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? இதோ தெரிகிறது ஐவேலங்காடு. இந்த ஐவேலங்காட்டிலே ஐவேலங்காய்க்குள்ளே சிறு விதையாக மாறி இந்த ஐவேலங்காய்க்குள்ளே ஒளிந்து கொள்கிறேன்.
அப்புறம் அவனுக்கு போய் ஆள் எடுத்துன்னு வந்துட்டானுங்க, பெரிய ஆளுங்க. அதான் பேசினுக்கிறாங்க போல முடிச்சு ஆளுங்க.
எப்படி இந்த பத்மாசுரனை கண்டுபிடிக்கிறான் என்று பார்த்தோம். தேடி பார்த்து விட்டு சிவனை காணவில்லை என்று சென்று விடுவார்.
இந்த விஷயம் பாய் போச்சு. விஷயம் பாய் போச்சு. இவனுங்க எல்லாம் கும்பலாக போனாங்க.
ஆகையால் இப்பொழுது ஐவேலங்காய்க்குள்ளே சிறு விதையாக மாறி ஒளிந்து கொள்கிறேன்.
நவீன் அண்ணா, விஷ்ணு, ஆளுங்க அப்படின்னாங்க. இவனுங்க எல்லாம் கும்பலாக போன அந்த பசங்க உட்காந்துக்கிறாங்க. அப்புறம் விஷ்ணு பிடிச்சி கேட்டுக்கிறானுங்க, இந்த மாதிரி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நெக்கலாக கேட்டுக்கிறாங்கன்னா, விஷ்ணு யாரை கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உன்னை தான் கேட்குறேன், என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கேட்டுக்கிறாங்க.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இதோ பள்ளிப்பேட்டை அம்பேத்கர் நகர் பகுதி வாழ் மக்களுக்கும் எங்கள் சர்வசக்தி நாடகமன்றத்தின் சார்பாக சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதனால் ஆள் ஏதோ நெக்கலாக பேசினா நவீன் அண்ணன் வந்து விக்கி பையனை போட்டு அடிச்சிட்டாரு போல.
இதோ அம்மனுக்கு ஒரு திருவிழாவினை பெருவிழா செய்து எங்கள் சர்வசக்தி நாடகமன்றத்துக்கு அன்பான அழைப்பு கொடுத்து அறுசுவை உணவு வழங்கி இந்த புண்ணிய சத்திரத்திலே புனிதமான மேடையிலே எங்களுக்கு அரியதொரு வாய்ப்பினை வழங்கி இதோ ஐயனார் பூரணி புஷ்கலை திருமணம், ஐயனாரப்பன் திருக்கல்யாணம் என்ற பத்மாசுரன் வதை அல்லது ஐயனாரப்பன் திருக்கல்யாணம் என்ற நாடகத்தினை நடத்துவதற்கு அரியதொரு வாய்ப்பினை வழங்கிய இந்த பகுதி வாழ் மக்கள் அனைவருக்கும் எங்கள் சர்வசக்தி நாடகமன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உன்னால தான் அவனுங்களாம் வந்து நெக்கலாக பேசுகிறாங்க ஏரியாவில் அப்படின்னு. அப்புறம் ஆள் உள்ள போந்துக்கிறாரு, நீ போய் யாருன்னா இட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அவங்க ஏதோ ஆளுங்க பேசுகிறாங்க போயிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சு.
இந்த திருவிழாவினை பெருவிழாக செய்யக்கூடிய இதே பகுதி வாழ் மக்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து எங்கள் சர்வசக்தி நாடக மன்றத்தின் அனைவருமே பாராட்டி ரூபாய் 500 வாரி வழங்கியிருக்கிறார்கள். வாரி வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு என் சார்பாகவும் எங்கள் கலைக்குழு சார்பாகவும் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். மனமார்ந்த நன்றி நன்றி. அதே போன்று தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர் சம்பத்தும் பெறலாம். பிறருக்கு கொடுக்க வேண்டிய மனம் படைக்க வேண்டும். அப்பேற்பட்ட கொடுக்க வேண்டும் என்ற நல்ல உள்ளம் படைத்து இதோ நமது பள்ளிப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய முரளி TNEB மின்சாரத்துறையிலே பணிபுரியக்கூடிய ஏஐயாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முரளி அன்னார் அவர்கள் இதோ சிவன் வேடம் தரித்து நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இரும்புலி கிராமத்தைச் சேர்ந்த மதியழகன் எனக்காக ரூபாய் 500 தந்து சிறப்பித்திருக்கிறார்.
எது அங்க இல்லடா, வேற போறான்.
வாரி வழங்கிய நல்ல உள்ளத்திற்கு என் சார்பாகவும் எங்கள் கலைக்கும் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சினிமாமா
மனமார்ந்த நன்றி. இதோ ஈசனுடைய அருள்னாலும் இந்த அம்பாளுடைய புண்ணியத்தினாலும் நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வத்தையும் பெற்று ஆள்போல் தழைத்து ஐயாவின் என்ற குடும்பம் ஆள்போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் முசியாமல் இந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த அம்மனிடத்திலே வேண்டி வாய்ப்பளித்தவர்களுக்கும் அன்பளிப்பளித்தவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி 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 நன்றி. இதே போன்று இதே பள்ளிப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்து மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணாதுரை அண்ணன் அவர்களும் அருமை தம்பி சதீஷ் அவர்களும் பிரகாஷ் அவர்களும் மூவரும் ஒன்றிணைந்து எங்கள் கலைச்சுவையினுடைய நகைச்சுவை மன்னர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சீதாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த அரியவர்களை பாராட்டியும் எங்கள் கம்பெனி கலைக்குழுவினுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய ராஜேஷ் அவர்களை பாராட்டியும் ரூபாய் தலா 100 கொடுத்து சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என் சார்பாகவும் இதோ நட்சத்திரங்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மனமார்ந்த நன்றி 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 நன்றி. இப்போது ஐவேலங்காய்க்குள்ளே ஐவேலம் விதையாக ஒளிந்து கொள்கிறேன். வந்து தேடி பார்த்துவிட்டு சிவன் கிடைக்கவில்லை என்று சென்று விடுவான். இப்பொழுதே ஒளிந்து கொள்கிறேன்.
சூதுவாது நான் அறியேன் சூழ்ந்த சோதனையோ.
அதே ஏய், பார்த்தாயா? ஐவேல காட்டிலே ஓடி ஒளிந்து விட்டான்
அந்த சிவபெருமான்.
விடலாமா? ஏய், அவனை அழிப்பது என்று இப்பொழுது வெள்ளோடாக உருவெடுத்து இந்த ஐவேல காட்டி அழிக்கிறேன்.
ஆளாக உருவெடுத்து சொல்ல வேண்டும்.
வரண்டா.
சூதுவாது நான் அறியேன் சூழ்ந்த இந்த சோதனையோ.
சோதவாது நானறியே செய்ததொரு சோதனையோ, நீதி தேவனே உனக்கு, நீதி தேவனே உனக்கு விடை சரிதானா?
என் தலையின் விதி இதுவா, ஏன் படைத்தாய் ஆண்டவனே? ஏதும் அறியாத பாவி ஏங்கி நான் வாடுவதே. என் தலையின் விதி இதுவா.
மன்னனில்லா மாளிகையில் மாதிருந்து என்ன பயன்?
மண்ணெல்லாம் மாளிகையில் மாதிருந்து என்ன பயன்?
மன்னனில்லா மாளிகையில் மாதிருந்து என்ன என்ன பயன் நீதி தேவனே உனக்கு, நீதி தேவனே உனக்கு இந்த நிலை இதுதானா, இந்த நிலை இதுதானா?
என் தலையின் விதி இதுவா, ஏன் படைத்தாய் ஆண்டவனே? எதுமறியாத பாவி ஏங்கி நான் வாடுவதே. என் தலையின் விதி இதுவா?
என்ன ஆனது என்றே தெரியவில்லையே. இப்படியே புலம்பிக் கொண்டிருந்தால் எனது கணவர் நிலைமை என்னாகும் என்றே தெரியவில்லை. இப்போதே சென்று எனது அண்ணன் வைகுந்த வாசன் ஸ்ரீனிவாசனை சென்று சந்தித்தால் இதற்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். இப்போதே செல்கிறேன் என் அண்ணனை நாடி.
அடாடாடாடாடாடா.
வேற வேற ஆடு வேற பொழுப்புக்கு அழிஞ்சு கிடக்குது. ஆடு வேற பொழுப்புக்கு அழிஞ்சு கிடக்குது போலுக்குது.
அடடடடடடா. இந்த ஐநூறு கட்டையே அடித்து விட்டேன் வெள்ளாடாக.
ஆமாய்யா.
ஏய் பார்த்தாயா, அந்த சிவபெருமான் எங்கே ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார் தெரியவில்லை.
ஆ ஆ எங்க ஓடி ஒழுந்தோனா தெரியல,
விடப்போவதில்லை.
கிடையாது.
அடுத்த பகுதி செல்கிறேன்.
பார்க்கடல் நீரை பூட்டி மகிழ்ந்தேன். பார்க்கடல் நீரை பூட்டி மகிழ்ந்தேன். பரமதி பொருளாகி நின்றேன். அந்த கார்கள் யார் ரூபனாகி, அந்த கார்கள் யார் ரூபனாகி காதகடை பூதளவே நாதவனாய் வாதிசை கட்டிக்கடை நாதுட்ட தட்டி தரங்கி வெட்டி வலிஞர் ஒரு குட்டியவர் பசுவை பார்க்கடல் நீரை பூட்டி மகிழ்ந்தேன். பரமதி பொருளாகி நின்றேன். சோமுகனை கொல்ல மச்சமணி நின்ற சூரனை கொல்ல வேதத்தை தந்தே. சோமுகனை கொல்ல மச்சமணி நின்ற சூரனை கொல்ல வேதத்தை தந்தேன். அந்த காமுகனின் அடியாக்குதனுக்காக, அந்த காமுகனின் அடியாக்குதனுக்காக காம கூர்மமாகி நின்றேன். பார்க்கடல் நீரை போட்டு மகிழ்ந்தேன். பரம பொருளாகி நின்றேன். என்னை பகைத்தவன் இரவி என்னைக்காக எடுத்தேன் நரசிம்மன் பொறுப்பை.
என்னை பகைத்தவன் இதனியலுக்காக எடுத்தேன் பொறுப்பை. தன்னை துதித்தவன் பிரகலாதற்காக, தன்னை துதித்தவன் பிரகலாதற்காக தஞ்சன் கொடிய விகுபர மைந்தன் மாமன் சுபர உந்தன் பரசுரம் ஆடு துயர் ராவணன் ஆடு துயர் பீமன் சோதிய சிங்காலாதன் பார்க்கடல் நீரை பூட்டி மகிழ்ந்தேன் பரமறையும் ஒரு காடு. வணக்கம். அரிதறிதே வாழாய் பிறப்பதற்கு அப்படி வாழாய் பிறப்பினும் கூழ் குருடு செவிடு பேடை வள்ளிக்கு நல்கு. அதிகாலையில் இருந்து தானம் தவம் செய்வாராயின், தானம் தவம் செய்வாராயின் ஆயின் மண்ணும் அவ்வகை தெரிந்தும் இந்த ஜென்மத்தில் நாம் எது அடைக்கூடிய ஜென்மத்தில் நினைக்கின்றேன். நான் யார்? வைகுந்த வாசன், ஸ்ரீமன் நாராயணன், லட்சுமி சமேதன் என்று பொருள் நாமத்தை கொண்டு இந்த வைகுந்தத்திலே யாதொரு குறையில்லாமல் செல்வ சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் அரக்கருடைய பயம் அடியோடு அழிவிட்டது. அரக்கர் பயம் இல்லாமல் தேவர்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆமா, இப்படி பேசுகிற தருவாயில் ஏதோ ஒரு அபயக்குரல் கேட்கிறது.
அண்ணா அண்ணா ஆபத்தா அண்ணா, கண்ணார காண்பதற்கு இருக்கங்கள் போதாது,
என்ன புரியவில்லையே.
கண்ணார காண்பதற்கு இரு கண்கள் போதாது.
கண்ணார காண்பதற்கு இருக்கங்கள் போதாது. காளிங்க நர்த்தனனே, காளிங்க நர்த்தனனே, கருணை வடிவே வண்ணமுகில் வடிவழகா நந்தா நந்தா.
காளிங்க அந்தனனே, காளிங்க அந்தனனே.
வானவர்க்கு அமுதளித்த முகுந்தா முகுந்தா வடிவழகா நந்தா. பாக்கடல் துயில்பவனே பார்வதி சோதரனே, பாக்கடல் துயில்பவனே பார்வதி சோதரனே, பச்சை மலை மொழியே, பச்சை மலை மொழியே, அமர வாணி வடிவழகா நந்தா.
வானவர்க்கு அமுதளித்த நந்தா முகுந்தா, வண்ணமுகில் வடிவழக அண்ணா கண்ணா.
மன்னளந்த மாயவனே மாறனை ஈன்றவனே,
மண்ணளந்த மாயவனே மாறனை ஈன்றவனே,
கையிலாண்டா
மண்ணாலந்த மாயவனே மாலனைகின்றவனே பச்சை மாமலை போல் மேனி பச்சை மாமலை மேனி
இப்ப நம்ம ஏன் அப்படி போய் நின்னு வச்சுக்க எல்லாம் போயிடுவாங்க. காலி வருதுன்னு பயந்து அங்கதான் நின்னுந்தான்.
வானவர்க்கு அமுதளித்த நந்தா முகுந்தா வனமுகில் வடிவழகா அண்ணா கண்ணா கண்ணா கண்ணா.
அண்ணா அண்ணா, என்ன சொல்வது என்றே தெரியவில்லை அண்ணா. உங்களை தான் அண்ணா நாடி வந்திருக்கிறேன் அண்ணா.
தங்கா, ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன்.
அண்ணா
எப்பொழுது அண்ணன் வீட்டுக்கு வந்தாலும் சிரித்த முகத்துல வர மாட்டியா?
அண்ணா, என்னென்ன செய்வது?
எப்ப பாரு அழுதுட்டு தான் வருவியா?
எப்போதெல்லாம் துன்பம் நேர்கிறதோ அப்பொழுதுதான் தாய் வீட்டு ஞாபகமும் அண்ணனின் ஞாபகமும் வருகிறது.
சரி, இப்ப திடீர்னு அழுது வர என்ன ஆச்சு உனக்கு?
அண்ணா, எனது கணவரோ பத்மாசுரனுக்கு வரத்தை கொடுக்க சென்றார் அண்ணா பூலோகத்திற்கு.
ஓ,
இவ்வளவு நேரம் ஆகியும்
சென்றவர் இதுவரை காணவில்லை என்று மனைய.
காணவில்லையே என்றுதான் நான் அழுது கொண்டிருக்கிறேன்.
ஒருத்தன் நெஞ்சில இருக்கிற.
உங்களை நாடி வந்தேன் அண்ணா.
ஓ my God.
தங்கா, உன் கணவனுடைய நிலைமை என்ன தெரியுமா? அந்த பத்மாசுரன் என்பவன் உன் கணவனையை குறித்து
புஜே புஜே புஜே, நான் தூங்காம பார்த்துன்னு
ஆமா,
தபம் செய்தார். தபம் செய்து வரம் பெற்று விட வரம் பெற்று தெரியுமா?
நம்மளுக்கெல்லாம் தூக்கம் வருதுடா பயங்கரமா.
ஆனால் யாருடைய தலைமீது என் வலதுகரம் பட்டாலே அவள் இருந்து சாம்பலாக கொண்டு வரத்து பெற்றவன்.
நான் தூங்கி எழுந்துட்டேன் தெரியல. ஐயா
சரி,
வர புதன் வர வேளாங்கண்ணி போனேன்.
வரம் பெற்றவன் சும்மா இருக்கவில்லை. உன் கணவனுடைய தலைமீது கை வைக்க ஆரம்பித்து விட்டார்.
எப்பவுமே டாட்டா போய் வேளாங்கண்ணி
என்ன
உண்மைதான்.
போறியா?
அண்ணவனுக்காக பயந்து கொண்டு ஓடினார், ஓடினார், ஓடிக்கொண்டிருந்தார்.
நான் என்ன சேட்டை கூட காணோம்.
கடைசியில் ஐவேளங்காட்டிலே அந்த காய்க்குள்ள ஒரு விதையாக பதிக்கொண்டிருக்கிறார்.
நான் எப்பவுமே தூங்கி 3000.
ஆனால் பத்மாசுரனோ ஐவேளங்காட்டிலே எங்கேயாவது ஒரு மூலை இருக்கான்னு நினைத்துக் கொண்டு வெள்ளையாடாக உருவெடுத்து காட்டியை மேய்ந்து கொண்டிருக்கிறார்.
நினைத்துக் கொண்டு
சரி தங்க, நீ கவலை கொள்ளாதே. நான் சென்று என் மைத்துனரை நான் காப்பாற்றுகிறேன்.
அண்ணா சொல் பேச்சை எங்க என்ன கேட்கிறார்? வரத்தை கொடுக்க அசுரர்களுக்கு போக வேண்டாம் போக வேண்டும் என்றால் என் சொல்லை கேட்பதே கிடையாது.
கேட்டுக்க மாட்டாரா? ஆமா ஆமா,
வரத்தை கொடுத்து விடுவது, பின்பு இப்படி மாட்டிக்கொண்டு விழிப்பது, இதுவே அவருக்கு வேலையாகி போய்விட்டது.
யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லக்கூடிய அவர்கள் கிடையாது.
ஆமண்ணா.
யார் கேட்டா கொடுத்துருவாரு.
அண்ணா, எப்படியாவது நீங்கள் தானே அண்ணா சென்று என் கணவரை
காசு.
சரியம்மா தங்கா, என் பிறந்த தங்க நீ அழும்போது நான் சும்மா இருப்பனா?
காப்பாற்ற வேண்டும்.
நான் பார்த்து நீ போயிட்டு வா.
நீங்கள் இருக்கும் தைரியத்தில் தான் செல்கிறேன் அண்ணா.
சரி மைத்துனா, அந்த பதுமாசுரனுக்காக பயந்து கொண்டு ஐவர காட்டிலே காய்க்குள்ள விதையாக புரிந்து கொண்டிருக்கிறாய், பதிக்கொண்டிருக்கிறாய்.
சீக்கிரம் காப்பாற்றி விடுங்கள் அண்ணா.
இப்பொழுது வருகிறேன், உன்னை நான் காப்பாற்றுகிறேன். இதோ வருகிறேன்.